Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட ஒரு சில புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபேன்சி கர்ணை, ஒரு பேர் ஓமரு, இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஆக்சுவலாக நிறைய பேர் டெலிவரி பண்ணி தர முடியுமான்னு கேட்குறீங்க. நான் வீடியோவிலேயே டெலிவரி பண்ணி தர முடியும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி தான் போட்டிருக்கேன். அதனால் டெலிவரி பிரச்சனையை கவலைப்படாதீங்க, நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி நிறைய பேர் ரேட்டை மென்ஷன் பண்ணி போடுங்க மென்ஷன் பண்ணி போடுங்கன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி ஒரு பிரச்சனையாயிடுச்சு. என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்டேருந்து ஒரு நண்பர் புறா வாங்கி அந்த புறா வந்துட்டு வேறு ஒருத்தவர்கிட்ட விற்கும் போது இதில் ரேட்டை பார்த்துருக்காங்க போல். ஆக்சுவலாக நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோவை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இதில் ரேட்டு கம்மியாக இருந்திருக்கு, அவர் விற்கும் போது ரேட் அதிகமாக இருந்திருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறுரூவா டெலிவரி சார்ஜ் வச்சு புறாவை எடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கால்குலேஷன் பண்ணி தான் ரேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டயே அந்த நியூஸ் வந்துட்டு வாக்குவாதமாகி அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ணி ஒரு ப்ராசஸிங் பண்ணி விட்டேன். ஆக்சுவலாக வந்துட்டு ரேட்டை மென்ஷன் பண்ணி போடாமல் இருந்தேன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட். ஏன்னா நம்மக்கிட்ட இருந்து புறாக்களை லோ பட்ஜெட்டில் எடுத்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்கவுங்க ஊரில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரோட்டை ரேட்டை வந்து மென்ஷன் பண்ணாமல் போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு போனால் ரேட்டை மென்ஷன் பண்ணியும் போடுறேன். ஏன்னா அர்ஜென்ட் விற்பனைக்கு அப்படின்னா ரேட்டை மென்ஷன் பண்ணி போடணும், அது பெட்ரு தான். இதில் நான் ரேட்டை மென்ஷன் பண்ணுறேன், அப்படியே கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன் சரியா. கர்ணெல்லாம் ஆயிரத்தி நானூறுரூவா வரும். மதுரை கட்டமுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு இடையில ஃபேன்டெயில் போட்டிருப்பேன், ஹோமர் போட்டிருப்பேன். ஹோமர்லாம் ஆயிரத்தி நானூறு, ஃபேன்டெயில்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு. இந்த பீஸ் அறநூறுவா ஷார்ட்டின்னு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியன் போட்டிருக்கேன் பார்த்துங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு. ஷார்ட் பேஸ் டம்ளரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேர் கிங்கு போட்டிருப்பேன், ஆயிரத்தி எழுநூறு எழுநூறு பண்ணிக்கலாம். போன வீடியோவில் ஆயிரத்தி எட்நூறு போட்டிருந்தேன், இந்த வீடியோவில் ஆயிரத்தி எழுநூறு எழுநூறு. இதில் இருக்கக்கூடியது ஏதாச்சும் தேவைப்படுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். ரேட் ஏதாச்சும் மென்ஷன் பண்ணாமல் விட்டுருந்தேன்னா அது என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்துட்டு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ரேட்டு உங்களுக்கு பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக போகிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.